இன்று ஒரு சாதாரண நாள் அல்ல. மார்கழி மாதத்தின் மிகவும் புனிதமான நாள் மார்கழி அமாவாசை. இந்த நாளில் நாம் சொல்லும் ஒரு சிறிய பிரார்த்தனை கூட நம் முன்னோர்களை நேரடியாக சென்றடையும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மார்கழி மாதம் என்றாலே ஆன்மீகம் நிறைந்த காலம். அதிகாலை எழுந்து திருப்பாவை பாடல்கள், சுப்பிரபாதம், தெய்வ வழிபாடுகள். இந்த மாதம் தேவர்கள் பூமியில் நடமாடும் மாதம் என்று நம்பப்படுகிறது. அத்தகைய மார்கழியில் வரும் அமாவாசை நாள்தான் மார்கழி அமாவாசை. அமாவாசை என்பது இருள் நிறைந்த நாள் அல்ல, அது நினைவுகளால் நிறைந்த நாள். நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த முன்னோர்களை நினைக்கும் நாள். அவர்கள் இல்லாமல் நாம் இல்லை. அந்த உண்மையை நமக்கு உணர்த்தும் நாள்தான் அமாவாசை. பித்ருக்கள் என்பவர்கள் நம் தந்தை, தாய் மட்டுமல்ல, தாத்தா, பாட்டி, முந்தைய ஏழு தலைமுறைகள் வரை நம் முன்னோர்கள் அனைவரும் தான் பித்ருக்கள். அவர்கள் செய்த நல்ல கர்ம பலன்தான் நாம் இன்று அனுபவிக்கும் வாழ்க்கை. அதனால்தான் இந்த நாளில் பித்ருக்களை நினைத்து செய்யும் பூஜை மற்றும் தர்ப்பணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அனைத்து அமாவாசைகளிலும் மார்கழி அமாவாசைக்கு ஒரு தனி மகிமை உண்டு. இந்த நாளில் செய்யும் தர்ப்பணம் மற்றும் தானம் பல மடங்கு பலன் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பித்ருதோஷம் நீங்க, குடும்பத்தில் ஒற்றுமை பெருக, சந்ததி வளர்ச்சி பெற, மன அமைதி கிடைக்க மார்கழி அமாவாசை மிகவும் உதவுகிறது. இன்று காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து புனித நீராடல் செய்வது சிறப்பு. எள் கலந்த நீர் கொண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். முடிந்தவர்கள் அன்ன தானம் செய்யலாம். ஏழை ஒருவருக்கு ஒரு வேளை உணவு அளித்தால் அது நேரடியாக முன்னோர்களை சென்றடையும் என்று நம்பப்படுகிறது. பசுவுக்கு உணவு அளித்தல், பறவைகளுக்கு தண்ணீர் வைப்பதும் மிகவும் நல்ல பலன் தரும். இந்த புனித நாளில் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கோபம், தேவையற்ற சண்டை, தீய பேச்சு, பிறரை புண்படுத்துதல் இவைகளை தவிர்க்க வேண்டும். இந்த நாள் அமைதிக்கான நாள், நினைவுகளுக்கான நாள். சாஸ்திரங்களில் ஒரு நம்பிக்கை உள்ளது. மார்கழி அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து ஒரு சொட்டு நீர் அர்ப்பணம் செய்தாலும் அது அவர்களின் ஆன்மாவை மிகவும் மகிழ்விக்கும் என்று. இன்று உங்கள் முன்னோர்களை ஒரு நிமிடம் நினையுங்கள். அவர்கள் பெயர்களை மனதிற்குள் சொல்லுங்கள். அது போதுமானது. இந்த மார்கழி அமாவாசை உங்கள் குடும்பத்திற்கு அமைதி, ஆரோக்கியம், நல்லாசீர்வாதம் அனைத்தையும் கொண்டு வரட்டும். ஓம் நம சிவாய.